ரொம்ப சின்ன நிகழ்வு. சரி, இப்போ இந்த சின்ன பிள்ளைகளை கை கட்டி வாயில வரல வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா நீங்கெல்லாம் நல்ல பிள்ளைகள், கண்டிப்பாக நான் சொல்றதை உன்னிப்பா கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்துல கல்கட்டா அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம நாட்டுல ஒரு டாக்டர் எவ்வளவு கொடுமையாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்கன்ற விஷயம் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற உங்க கவனத்துக்கும் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுக்க எல்லா டாக்டர்ஸும் சேர்ந்து ஒரு பெண் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லாம போராடி கொண்டிருக்கிற இந்த மாதம் சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லி பகிரப்பட்ட இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம நாட்டுக்கு மிகச்சோகமான ஒரு நாடாக அமைஞ்சது. காரணம் இந்த கல்கத்தா டாக்டருடைய மரணம். அவங்க அப்பா ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சர், ரொம்ப சாதாரணமான குறைஞ்ச வருமானம். அவ சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பா எனக்கு மாதுளம்பழம்னா ரொம்ப பிடிக்கும்பா, எனக்கு வாங்கிட்டு வரீங்களான்னு கேட்பா. ஆனா அந்த மாதுளம்பழம் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாத அந்த அப்பா ஏதாவது சொல்லி சமாளிப்பாரு. இப்ப வாங்கிட்டு வரேன், அப்ப வாங்கிட்டு வரேன், அப்பா பூஜைக்காகவாவது இன்னைக்கு மாதுளம்பழம் வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் அந்த பிள்ளை வீட்டுல இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி படிச்சு எம்பிபிஎஸ் படிச்சு முடிச்சாங்க. அது பிறகு நீட் எக்ஸாம் எழுதி அதுல கிளியர் பண்ணி இதயத்தின் சிறப்பு நிபுணராக ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வரணுங்கிறதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிஜி படிக்கும்போது, உயர்கல்வி மருத்துவம் படிக்கும்போது தான் அந்த உயர்கல்வி மருத்துவம் படிக்கும்போது தான் முப்பத்தி ஆறு மணி நேரம் அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி போடுறாங்க. அப்படி உள்ள போய் ரெண்டரை வரைக்கும் நைட்டு வேலை செஞ்சுட்டு நோயாளிகளை எல்லாம் பார்த்து அதற்கு பிறகு அவங்க ரெஸ்ட் எடுக்கலான்னு ஒரு ரூமுக்கு போறாங்க. அங்கதான் மிக கொடுமையாக அபியூஸ் பண்ணப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. அதற்கு காரணம் யாரோ ஒரு ஆண் அல்லது சில ஆண்கள் அல்லது பல ஆண்கள். சிபிஐ விசாரிச்சு கொண்டிருக்கு எத்தனை பேர் என்ன நடந்தது அப்படிங்கிறது சீக்கிரமே இந்த இந்திய சமூகத்தின் உலகத்தின் கவனத்துக்கு வரும் அப்படின்னு நம்புவோம். இப்ப இந்த விஷயத்தை தொடர்ந்து பெண்ணே தைரியமாக இரு அப்படிங்கிற ஒரு பரப்புரை பயணத்தை தொடங்கி இன்னைக்கு எட்டாம் நாள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணணும். குறிப்பா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சந்திச்சு பேசணும். இந்த செய்தியை எதுக்காக பள்ளி மாணவர்கள்ட்ட பேசணும், குறிப்பா பாய்ஸ் கிட்ட நிறைய பேசணும்னு ஆசைப்படுறேன். ஏன் பேசணும், ஏன் சொல்லணும்? நான் கேர்ள்ஸோட இடத்துல நிறைய இடத்துல போய் பேசும்போது என்ன தெரியுமா சொல்றாங்க கேர்ள்ஸ் எல்லாம், மேம் நீங்க கேர்ள்ஸுக்கு மட்டும் சொல்லி தரீங்களே, ஒரு பெண்ணை எவ்வளவு மரியாதையா நடத்தணும்னு பாய்ஸுக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அரங்கமே கைத்தட்டலால் அதிருகிறது. எல்லா பெண்களும் அதைத்தான் நினைக்கிறாங்க, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை கண்ணியமாக நடத்தணும்.
இன்னைக்கு இந்த கல்கத்தா மருத்துவருடைய விஷயத்தை நான் உங்ககிட்ட எடுத்து வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஏழாம் கிளாஸ்லயே லவ் பண்றது, எட்டாம் கிளாஸ்லயே லவ் பண்றது, ஒன்பதாம் கிளாஸ்ல அவனோட ஆளு இவளோட ஆளுன்னு பேசிக்கிட்டு பலவேறு அலப்பறைகள் தருதலைகளை நம்புகிற கூட்டமாக என்னுடைய மாணவ சமூகம் பல இடங்கள்ல போய்கிட்டு இருக்கோம்னு பரிதவிப்புல இருக்கு. டீச்சர்ஸ் எல்லாம் கதறாங்க பல இடத்துல, சமாளிக்க முடியல மேம், இந்த பசங்களை எங்களால சமாளிக்க முடியல. நான் பெண் பிள்ளைகளிடத்துல நேரடியா சொல்றேன், இந்த கொலை வழக்குல இன்னைக்கு வரைக்கும் யார் குற்றவாளின்னு தெரியல. சுத்திலும் போதைப் பொருட்கள் இருந்திருக்குது, எவ்வளவு போதை விஷயங்கள் கடத்தப்பட்டதுன்னு தெரியல. அந்த போதைப் பொருட்களை யார் நாட்டுக்குள்ள அனுமதிச்சது, எப்படி காலேஜுக்குள்ள வருது, எப்படி எல்லா இடத்துலயும் விற்கப்படுது? இன்னைக்கு ஸ்கூல் பசங்களோட பைக்குள்ள இருந்து நாங்க எடுக்கிறோமே கூலிப்புன்னு சொல்லக்கூடிய வாய்க்குள்ள சின்ன சின்ன பையா வச்சுக்கிட்டு எங்க பார்த்தாலும் கூலிப்புகள் பெட்டி கடைகள் வரைக்கும் சாதாரணமா கிடைக்குது. எப்படி கிடைக்குது, யாரால கிடைக்குது, இதை ஏன் யாரும் தடுக்கல அப்படிங்கிற விஷயத்துக்கு இன்னைக்கு உத்தரவாதம் இல்ல. அப்போ போதைப் பொருட்கள் இவ்வளவு நடக்குது, ஒரு பெண் அபியூஸ் பண்ணப்பட்டு அவ்வளவு மோசமான அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்லிருக்கு தெரியுமா? அவ கண்ணாடி போட்டிருந்தா அந்த கண்ணாடி சில்லெல்லாம் நொறுங்கி அவங்களோட கண்ணுக்குள்ள போய் கண்ணெல்லாம் ரத்தம், பேப்பரை ரெண்டா கிழிக்கிற மாதிரி அவங்களோட உதடு கிழிக்கப்பட்டிருக்கு. முன்னூறு கிராம் சதையை அவங்க உடம்புல காணும். அவங்களுடைய விரல்ல ரெண்டு நகத்தை தவிர மத்த நகம்லாம் இல்ல, பிச்சு எடுத்திருக்காங்க. இடுப்பு எலும்பும் கால் எலும்பும் டிஸ்லோகேட் ஆயிருக்கு. இன்னும் பதினஞ்சு விதமான தகவல்கள் சொல்லப்படுது. என்னால் அதை வெளியே சொல்லக்கூட முடியலங்கிற அளவுக்கு அவ்வளவு கொடுமைகள். இவ்வளவு கொடுமையும் செய்யக்கூடிய நிலைமையில நாடே சேர்ந்து போராடக்கூடிய நிலைமையில நாடு இருக்கு. நீங்கள் எந்த ஆணை நம்புகிறீர்கள் லவ் பண்றோங்கிற பேர்ல? படிக்கிற வயசுல படிப்பை விட்டுட்டு படிப்பை தொலைச்சிட்டு நீங்கள் யாரை நம்புகிறீர்கள்? யாருக்கு லவ் லெட்டர் கொடுக்குறீங்க? எதுவுமே இங்க வந்து நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு எந்த பாதுகாப்பும் இல்லையே. இப்ப என்ன செய்யறது, எப்படி நீதி கிடைக்கிறது அப்படின்னு போராடி கொண்டிருக்கிறோம் நாங்க. நீங்க யாரை நம்பி லவ் அஃபேர்ல இருக்கீங்க? இந்த கேள்வி இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இல்லை. யாரோ ஒரு பிள்ளை அஃபேர்ல இருப்பா. நான் நேரடியா இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறேன், சின்ன அக்கௌண்டா இருந்தாலும் உங்ககிட்ட நான் கேட்கிறேன். யாருமே எனக்கு தெரிஞ்சு லவ் பண்ணவே இல்லை மேம், யாருமே இல்லை. எல்லாருமே வர்றாங்க, படிக்கிறாங்க, எல்லாருக்கும் பெரிய லட்சியம் இருக்கு, அதை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பிள்ளை கூட லவ் பண்ணல அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமாமா? ஆமானா எப்படின்னு சொல்லுங்க, இல்லைன்னா எப்படின்னு சொல்லுங்க. சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? நமக்கு பிரச்சனை தெரியும், நமக்கு பிரச்சனை தெரியும். கமிட்டட் அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு பிக்ஸ் பண்ணியாச்சுன்னா கமிட்டட் அப்படின்ட்டு. அப்போ நீங்க யாரை நம்புறீங்க? அவன் நல்லவனா கெட்டவனாங்கிற பட்டிமன்றம் நமக்கு தேவையில்லை. யாரையும் நம்பாதீங்க.
பாய்ஸ், உங்களுக்கு மிக வலிமையாக சொல்றேன், இந்த கொலை வழக்கினுடைய அட்டாப்சி ரிப்போர்ட் எவ்வளவு கொடுமையானதாக இருக்கு தெரியுமா? நீங்க ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுக்கணும். அவரோட தாய் வயிற்றுல பத்து மாசம் இருந்து அவரோட தொப்புள் கொடியின் வழியாக நொடி நொடியாக அவ என்ன சாப்பிட்டாலும் அது ரத்தமா கன்வெர்ட் ஆகி வயிற்றுக்குள்ள பத்து மாசம் ஆண் பிள்ளையாக இருந்த எனக்கு என்னுடைய அம்மா என்கிற ஒரு பெண் எனக்கு உடம்பெல்லாம் ரத்தத்தை கொடுத்து, நீங்க பத்து மாசம் வயிற்றுக்குள்ள அம்மா வயிற்றுக்குள்ள குழந்தையா இருக்கும்போது உங்க வாய்க்குள்ள எந்த ஃபுட்டும் போகாது, எந்த சாப்பாடும் போகாது. அம்மாவோட வயிற்றுக்கும் உங்களோட வயிற்றுக்கும் நடுவுல ஒரு தொப்புள் கொடி கனெக்டடா இருக்கும். அந்த தொப்புள் கொடி வழியாக ரத்தம் போய்கிட்டே இருக்கும். நீங்க பத்து மாசம் வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. வெளியே வந்த பிறகு உங்க வாயில ஃபுட்டு கொடுக்கணும். அந்த ஃபுட்டுக்கு பேர் தான் தாய்ப்பால். உங்களோட தாயினுடைய உடலிலிருந்து உங்களுக்கு தரப்பட்ட உணவு இருந்ததுனாலதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் உயிரோட இருக்கிறீங்க. அந்த உணர்வு உங்களோட மூளையில ரெக்கார்ட் ஆகல. மூணு வயசு வரைக்கும் உங்க உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியாது. அந்த தொப்புளையும் உங்களுக்கு உணவு தரப்பட்ட தாய்ப்பால் அப்படிங்கிற இந்த உலகத்தின் பெரும் கருணையும் தான் சினிமாவும் மீடியாவும் டிவியிலும் இந்த பாய்ஸ் எல்லாம் சேர்த்து டிஸ்டர்ப் பண்ணுவோம்னு எதேதோ கூத்துக்களை கர்மங்களை போட்டு உங்க மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, இன்னைக்கு கொலை குற்றவாளின்னு அந்த கல்கட்டா இஷ்யூல சொல்லப்பட்ட அந்த குற்றவாளி சஞ்சய் அப்படிங்கிறவன் அவ்வளவு ஆபாச வீடியோக்கள் பார்த்திருக்கான். இன்னைக்கு பாய்ஸ் எல்லாம் நாங்க சொல்லி சொல்லி வளர்த்த வேண்டியிருக்கு. என் பையன் தோளுக்கு மேல வளர்ந்துட்டானா, ஏழாவது படிக்கிற வயசுக்கு வந்துட்டானா, சொல்லித்தர வேண்டியிருக்கு. பார்க்காத தப்பான வீடியோஸ் பார்க்காத, செத்துருவ, அழிஞ்சிருவ, இந்த உலகம் ஒண்ணு அழிச்சிரும், ஒண்ணுமில்லாம ஆயிருவ. அப்படி சொல்லி வளர்த்திருந்தா அந்த சஞ்சய் அப்படிங்கிறவன் இன்னைக்கு இப்படி ஆயிருக்க மாட்டான். அவ்வளவு வீடியோஸ். ஏன்? ஒரு தாயுடைய வயிற்றுல இருந்தது உங்களுக்கு தெரியாது. அவருடைய தொப்புள் கொடியின் வழியாக ஒவ்வொரு நொடியாக அவருடைய ரத்தம் உங்களுக்கு கடத்தப்பட்டு பத்து மாசம் கழிச்சு நீங்க வெளியே வர்றீங்க. வெளியே வந்தோடனே அந்த தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. உங்க வயிற்றுல ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு அந்த துணி உதிர்ந்துரும். நான் பாய்ஸுக்கு தான் அந்த செய்தி குறிப்பா சொல்றேன். உங்களோட வயிற்றுல தொப்புள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதன் வழியாகத்தான் உங்க அம்மா உங்களுக்கு ஒவ்வொரு நொடியாக ரத்தத்தை கொடுத்தாங்க பத்து மாசமும். அதனுடைய அடையாளம் தான் உங்க வயிற்றில் இருக்கக்கூடிய தொப்புள். இன்னைக்கு சினிமால தொப்புளுங்கிற காட்சிகளை ரொம்ப சர்வசாதாரணமாக நடிகர்களுக்கு போட்டு காட்டுறாங்களே, ஏன் ஹீரோக்களோட தொப்புளை காட்டி தம்பி நீ டான்ஸ் ஆடுப்பான்னு ஹீரோக்களை ஆட விட வேண்டியதானே? ஏன் ஹீரோயின்களை மட்டும் தொப்புளுக்கு ஒரு காட்சி வச்சு, இடுப்புக்கு ஒரு காட்சி வச்சு, இடுப்பு ஆட்டுன்னு சொல்லி டான்ஸுகளை போட்டு, ஏன் ஹீரோக்களுக்கு தொப்புளுக்கு ஒரு காட்சி வச்சு ஸ்லோ மோஷன்ல ஆட்டுங்கன்னு சொல்லி இடுப்பு ஆட்ட சொல்லி எடுக்கலாமே? ஏன் எடுக்கிறது இல்ல? எல்லா சினிமாவும் எல்லா மீடியாவும் ஒரு தாயை, உங்களுடைய தாயை, உங்களுடைய தாய்மையை சர்வசாதாரணமாக காசுக்கு விற்கக்கூடிய ஒரு கேவலமான ஊடகங்கள். அது பாய்ஸுக்கு தெரியறது இல்ல. அப்போ நாளைக்கு இதுல இருந்து வர்ற ஒருத்தன் தான் நாளைக்கு ஒரு பெண்ணை அபியூஸ் பண்றான், ஒரு குழந்தைய அபியூஸ் பண்றான், ரேப் பண்றான், போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுறான். நீங்களாம் மிக வைராக்கியமாக உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். என்னால் எந்த பெண்ணுக்கும் எந்த தீங்கும் இருக்காது.
நான் படிக்கிற வயசுல படிப்பை விட்டுட்டு காலேஜ் படிக்கும்போது காலேஜை விட்டுட்டு நான் ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு அவ பின்னாடி போக மாட்டேன். ஒரு பெண் பிள்ளைகளை கிராஸ் பண்ணி போகும்போது கிண்டல் பண்ண மாட்டோம், கேலி பண்ண மாட்டோம். முடிய ஒழுங்கா வெட்டி அழகா சீவிட்டு வருவோம். தலையில முளைப்பாரி வச்ச மாதிரி கரடி மாதிரி முடிய வச்சுக்கிட்டு டிசைன் டிசைனா வரமாட்டோம். அந்த ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறதுல கூட ஒரு கண்ணியமான ஆண் அப்படிங்கிற தன்மை இருக்கணும். எப்படி பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ரெட்டச்சடை போட்டு ரிப்பன் வச்சு டீட் நீட்டா டீசென்டா, ஏன் அந்த ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறதுல கூட கண்ணியம். பிள்ளைகள் ரெட்டச்சடை போடுறாங்க. பாய்ஸ் அந்த முடியை சீவி ஒழுங்கா வெட்டி ஒழுங்கா சீவிட்டு வர்றது கூட கண்ணியம் அப்படிங்கிறது இருக்கணும். கரடி மாதிரி பல பேர் வர்றானுங்க. இங்கெல்லாம் பரவாயில்ல பசங்க ஓரளவுக்கு. சில இடங்கள்ல எல்லாம் நியூஸ் பேப்பர்ல பார்ப்போம், அக்யூஸ்ட் குற்றவாளி என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டிருப்பான், அதே ஹேர் ஸ்டைல்ல வருவான். எங்களுக்கெல்லாம் பதறும். அந்த குற்றவாளி அப்படித்தானே நியூஸ் பேப்பர்ல வந்தான், இவனும் அப்படித்தானே கட் பண்ணிட்டு வரான், என்னன்னே வழங்கலையே அப்படின்ட்டு. இந்த box cutting, one box cutting, two box cutting, அதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகாதீங்க. பேணுதலாக முடியை கூட பார்த்துக் கொள்கிற ஆண்களின் சமூகம் பெண்களோட பாதுகாப்புக்கு தேவைப்படுது. ஒவ்வொரு இடத்திலும் பெண்கள் உங்களை கிராஸ் பண்ணும்போது உங்க அம்மாவை நினைச்சுக்கோங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்குனாங்க. உங்களோட தொப்புள் என்பது தாய்மையினுடைய தியாகத்தின் அடையாளம். எதெல்லாம் பெண்களிடத்துல பார்த்து நீங்க ஏமாந்து போங்கன்னு சினிமா சொல்லுதோ அதெல்லாம் தாய்மையின் அடையாளம். அங்க இருந்தா நீங்க உயிரோட வந்திருக்கிறீங்க. மிக கவனமாக ஆண் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய செய்தியும் பெண் பிள்ளைகள் இதை உற்று நோக்கி கவனிச்சுக் கொள்ளுங்க. நாட்டுல இவ்வளவு பெரிய கொலை வழக்கு உலகத்தையே உலுக்கி போட்டிருக்கும் போது இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் திருப்திகரமானதாக இல்லை அப்படிங்கும் போது நம்ம லவ் பண்றோங்கிற பேர்ல எந்த ஆம்பளைய நம்புறது? இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது லவ் பண்ணாங்கன்னா அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு இந்த கேஸை பற்றி, நாட்டுல நடக்கிற விஷயங்களை பற்றி, கஞ்சா அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு மோசமாக இந்த உலகத்துல பரவி கொண்டிருக்கு. மனுஷன் மனுஷனாவே இருக்க மாட்டான், வேற ஸ்டேட்டுக்கு போயிருவான். அந்த நிலைமையெல்லாம் இருக்கும்போது நீ யாரடி நம்புற? நாளைக்கு நடு தெருவுல ஒரு பூவை பிச்சு போட்டு போன மாதிரி போவான், நீ என்ன செய்வ? வேண்டாம். நான் இங்க இருக்க பிள்ளைகளை எல்லாம் நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குங்கன்னு சொல்லல, முடிஞ்ச வரைக்கும் படிங்க, ஆனா முழு ஒழுக்கத்தோடு இருங்கள். பாய்ஸ் கேர்ள்ஸ் விமர்சனம் பண்ணாதீங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் பின்னாடி போகாதீங்க. லவ் அஃபயர் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹார்மோன்களை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருங்க. ஒரு ஸ்கூல்ல வந்து டென்த் டுவெல்த்துக்கு பப்ளிக் எக்ஸாமுக்காக பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. பதினேழு பிள்ளைகள் கர்ப்பமாக இருந்திருக்கிறார்கள். எவ்வளவு மோசமான வருத்தம் தெரியுமா? இவற்றையெல்லாம் உடைத்து பேச வேண்டிய இடத்துல இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். நாளைக்கு யார் என்ன செய்ய முடியும்? யார் வந்து யாரை பாதுகாப்பது? யாருடைய வாழ்க்கை நாசமாக போவது? இதுல பேஸ்புக், இன்ஸ்டா, ஒரு இன்ஸ்டா அக்கவுண்ட்ல பத்து பேர் கூட ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்கா. பத்தாம் கிளாஸ் உள்ள ஒருத்தி. எட்டாவதுல ஒரு பிள்ளை சொல்றா, மூணு நாளா என்கிட்ட அவன் பேசவே இல்லை, என்கிட்ட மூணு மாசமா டெய்லி பேசிக்கிட்டு இருந்தான், சாட்ல இருந்தான், மூணு மாசமா அவன் என்கிட்ட பேசல, எனக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்றான். ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை, என்ன இன்ஸ்டா அக்கவுண்ட் யாருன்னு தெரியும் உங்களுக்கு? ரொம்ப கவனமாக இருங்க. மொபைலை உங்களோட ஸ்டடீஸ்க்கு இல்லாம வேற எதுக்காகவும் பயன்படுத்தாதீர்கள். ரொம்ப ஆபத்துகள் நிறைஞ்சு கிடக்கு.
மறுபடியும் சொல்றேன், நல்லவங்களா கெட்டவங்களாங்கிற பட்டிமன்றம் நமக்கு தேவையில்லை. ஒரு உயர்ந்த லட்சியம் கொண்டு இன்னொரு பெண் பிள்ளையை காப்பாத்துற இடத்துக்கு நான் போகணுமே தவிர நானே பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளையாக இருந்திருக்க கூடாதுங்கிறத ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நமக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளுக்கு லேப் எக்ஸாம், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் கோச்சிங், லேப் எக்ஸாம், இவற்றைத்தான் நம்ம கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. ஆனா பிள்ளை உயிரோட இருக்கணுமே, பிள்ளை எங்கேயும் மனசை பறி கொடுக்காம இருக்கணுமே, பிள்ளை தன்னைத்தான் பாதுகாத்துக் கொள்ளணுமே. நாட்டுல எவ்வளவு பெரிய கொலைகளும் படு பாதகங்களும், நல்லா படிச்சு கோல்டு மெடலிஸ்டா வர்ற ஒரு டாக்டருக்கு இங்க நாட்டுல பாதுகாப்பு இல்ல. இங்க டென்த் பப்ளிக் எக்ஸாம்ல மார்க் வாங்குறதுக்காக தான் நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். என்னால அந்த பிள்ளைகளுக்கு டென்த் டுவெல்த் பிள்ளைகளுக்கு இந்த செய்தி ஏத்தி வைக்க முடியல. இங்க இருக்கிற பெண் பிள்ளைகள்கிட்ட நான் சொல்றேன், இந்த செய்தியெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க, இதை உங்களால டென்த் டுவெல்த் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா முடியாதா? என்னம்மா முடியுமா முடியாதா? பாய்ஸ் டென்த் டுவெல்த் பாய்ஸ்க்கு உங்களால சொல்லிக் கொடுக்க முடியுமா முடியாதா? எதுவும் மனப்பாடம் பண்ணணுமா? எதுவும் குறிப்பெடுக்கணுமா? தேவையில்ல. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனால நம்மள நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த தயவு செய்து பேணுதலாக எடுத்துக்கொள்ளுங்கள். பகத்சிங்னு ஒருத்தர் தான், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். வெள்ளைக்காரர்களை நாட்டிலிருந்து விரட்டணுங்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து இருபத்தி மூணு வயசுல கழுத்துல தூக்கு கயிறை போடும்போது சிரிச்சுக்கிட்டே நின்னான். ஏன்பா சிரிக்கிற, நீ சாக போற அப்படின்னு மிரட்டும் போது, நான் மரணிச்ச பிறகு என்னை பார்த்து எழுச்சி கொண்டு இந்த நாட்டுல லட்சக்கணக்கான இளைஞர்கள், ஆண் பிள்ளைகள் வருவார்கள். இன்னைக்கு நீங்க ஒரு பகத்சிங்கை தூக்குல போடுறீங்க, ஆனா இந்த நாடு கல்வி சுதந்திரம் அடைவதற்கும் பொருளாதார சுதந்திரம் அடைவதற்கும் இந்த நாடு அயோக்கியர்களின் பிடியில் இல்லாமல் பாதுகாக்கப்படுவதற்கும் தன்னிறைவு அடைவதற்கும் என்னை போல எனக்கு பின்னாடி ஒரு லட்சம் பகத்சிங்குகள் வருவார்கள். அவங்கள நினைச்சு நான் சிரிக்கிறேன். அவங்களெல்லாம் இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக கொண்டு வர்றதுக்காக என் உயிரை கொடுக்குறேன்னு சொல்லி இருபத்தி மூணு வயசுல தூக்கு கயிறுக்கு முத்தம் கொடுத்து செத்து போனா பகத்சிங். அந்த ஒரு லட்சம் பிள்ளைகள்ல நீங்களும் இருக்கீங்க, இங்க இருக்க பாய்ஸும் இருக்கீங்க. உங்களையெல்லாம் நம்பித்தான் அவன் செத்து போனா. நான் எந்த இதை பத்தி எனக்கு கவலை இல்லை, பகத்சிங் என்னைக்கு செத்து போனா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், என்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், என் அம்மாவை பத்தி நான் ஏன் கவலைப்படணும், தொப்புள் கொடியாவது கூந்தலாவது அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு போனோம்னா அந்த பகத்சிங் எதுக்காக செத்தான்? அன்னைக்கு நீங்க அன்னைக்கு அந்த பகத்சிங் செத்ததுனாலதான் இன்னைக்கு சுதந்திரமா பேச முடியுது, சுதந்திரமா கேட்க முடியுது, ஒரு பெஞ்சில உட்கார்ந்து இருக்க முடியுது. உங்களை நம்பி செத்து போனான் பகத்சிங், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ நீங்க அந்த பகத்சிங்க்கு சொல்லக்கூடிய பதில், நல்ல பிள்ளைகளாக இந்த நாட்டில் வளர்ந்து எந்த கெட்ட பழக்க வழக்கத்துக்கும் ஆளாகாமல் உங்கள் தாயை மதிக்கக்கூடிய மகனாக இருந்தால் சமூகத்தில் எல்லா பெண்களையும் பாதுகாக்கக்கூடிய பாய்ஸா நீங்க இருப்பீங்க. அது உங்களோட கடமை.
இந்த கேர்ள்ஸ் என்ன மாதிரியான உயர்ந்த லட்சியத்தை நீங்க வச்சிருக்கீங்க? நான் படிக்கணும், பெரிய ஆளா வரணும், எனக்கென்று ஒரு லட்சியம் இருக்கு, இதை நான் அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம லட்சியத்தோட வர்றோமா? நிறைய புக்ஸ் படிக்கிறோமா? இல்ல வர்றோம் போறோம் கடமைக்கு வாழ்றோம் அப்படிங்கிற உணர்வோட இருக்கோமா? லட்சியத்தோடு இருக்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக எங்கேயும் டீவியேட் ஆகாம தங்களை தாங்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள்ல பெண்ணே தைரியமா இருங்கிற பரப்புரை எடுத்து வைக்கணுங்கிறது காரணமே, நாட்டுல இவ்வளவு மோசமான பாதுகாப்பு சூழல்கள் இருக்கும்போது ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிற வயசுல லவ் அஃபயர் அப்படிங்கிறத நூறு சதவீதம் தடுத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஏத்தி வைக்கிறதுக்காக தான். நிச்சயமா நாங்க அப்படியெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னு நீங்க எனக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா பெருசா ஒரு தடவை கை தட்டிக்கோங்க. எங்களுக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது, நாங்கள் அதை அடைவோம். ஒருபோதும் காதல் கர்மம் என்ற பெயரில் நாங்கள் ஆண்களையோ ஆண்கள் பெண்களையோ பின்தொடர மாட்டோம். இதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு எங்கேயாவது இருந்தாலும் அதை கட் பண்ணுவோம்னு நீங்களே நல்லா கை தட்டிக்கோங்க. இது பத்தாதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப டயர்டா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாய்ஸ் எப்படி கை தட்டுறான்னு பாக்குறதுலயே அவனுடைய உளவியல் எல்லாம் தெரியும். சரி, உங்க அம்மாவை பத்தி பேசணும் இல்லையா? உங்க அம்மா எவ்வளவு தியாகம் செஞ்சு உங்களை எல்லாம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எனக்கு இந்த சுச்சுவேஷன் அப்படின்னா கூட என் பிள்ளை நல்லா படிச்சு வளரட்டும், என் பிள்ளை வந்து என் குடும்பத்தை காப்பாத்திடுவான், நல்ல நிலைமைக்கு வந்துருவான்னு நம்பி உங்க அம்மா வந்து உங்களை இங்க கொண்டு வந்து விட்டுருக்காங்களே வேலைக்கு அனுப்பாம, அந்த அம்மாவுக்காக ஒரு சாரிய மனசுல சொல்லிட்டு, ஏன்னா கண்டபடி அவங்கள நீங்க ட்ரீட் பண்ணிருப்பீங்க. முடிஞ்சா இன்னைக்கு போய் உங்க அம்மாவுக்கு ஒரு thanks ஒரு சாரி சொல்லுங்க. முடிஞ்சா அவங்கள ஹக் பண்ணி கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுங்க. உங்களோட அம்மா எவ்வளவு கொஞ்சம் இருப்பாங்க தெரியுமா அவங்கள சின்ன வயசுல இருந்து. இன்னைக்கு அவங்க நமக்கு எதிரி, உலகத்திலே பெரிய எதிரி யாருன்னா என் அம்மா தான். ஏன் நல்லது சொல்லுவா, பயப்படுவா, சத்தம் போடுவா, அதனால ஆக பெரிய எதிரி என் அம்மா தான் எனக்கு. ஆனால் அவள் அன்றைக்கு தொப்புள் கொடியில் நொடி நொடியாக ரத்தம் தரவில்லை என்றால், அவளுடைய உறுப்பின் வழியாக ஒரு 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 நொடி கூட தாமதிக்காம அவளோட மூச்சு காத்த கொடுத்து கொடுத்து புஷ் பண்ணி உங்களோட தலையை வெளியே தள்ளலைன்னா நீங்க செத்து போயிருப்பீங்க. அதை பற்றி என்னைக்குமே நம்ம நினைக்கிறது இல்ல. அவருடைய உடல்ல ரத்தத்தை எல்லாம் பாலாக்கி தந்தாலே அந்த அந்த மனசை பத்தி நம்ம என்னைக்குமே கவலைப்படுறது இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் பல நேரம் ஒரு வேலைக்காரி மூணு வேலையை சமைச்சு கொடுக்கணும், நம்மளை பார்க்கணும், நம்மளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம போய் கேட்டாதான் செஞ்சு தரணும், அப்பப்ப நம்ம திட்டுவோம். அப்படியான கேரக்டர் ரோல்ல அவளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லை, தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிற இடம் நம்ம இடம். எல்லா நன்மைகளையும் உங்க தாயின் காலடியில தான் கிடக்கு, எங்கேயாவது போய் தேடி பிரயோஜனம் இல்லை. சோ உங்க அம்மாவுக்கு மனசுல ஒரு சாரி ஒரு thanks சொல்லிக்கிட்டு உங்க அம்மாவுக்காக ஒரு கைத்தட்டல் நீங்களே தட்டுங்க, உங்க அம்மாவுக்கு கேக்குதான்னு பார்ப்போம். குறிப்பா பாய்ஸ், உங்க ஒவ்வொரு அம்மாவையும் மனசுல நினைச்சு கை தட்டுங்க. இந்த நொடி உங்க உள்ளத்தை மாத்துற நொடியா கூட இருக்கலாம்.
ஓகே, உங்களோட டீச்சர்ஸ், நிறைய பேர் டீச்சர்ஸ்க்கு பட்ட பேர் வைப்போம். டீச்சர்ஸ்க்கு பட்ட பேர் வைப்போம். நமக்கு பிடிக்கலன்னா திட்டுறாங்கன்னா பின்னாடி போய் குரூப் குரூப்பா அவங்கள பத்தி பேசுவோம். அவ இவன்லாம் சில சமயம் சொல்லுவோம். டீச்சர்ஸுக்கான கண்ணியம் அப்படிங்கிறத பல இடத்துல கொடுக்க பல பல இடங்கள்ல மறந்துடுறாங்க, பிள்ளைகள் மறந்துடுறாங்க. ஆனா நீங்களாம் நல்ல ஸ்டூடெண்ட்ஸா இருங்க அப்படின்னு நான் வாழ்த்துறேன். உங்களோட டீச்சர்ஸ், உங்களை கண்டிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளவு மகத்தானவர்கள் தெரியுமா? ஒருவேளை பிள்ளை ஒரு விழிப்புணர்வு நிறைந்த பெற்றோர்களிடத்துல இருந்து வரலைன்னா ஸ்கூல்ல ஒரு நல்ல டீச்சர் உங்களை கண்டிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? உங்களிடத்துல கோவப்பட்டு உங்களை கண்டிச்சு நல்லா இருந்து தொலைங்க, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகுறதுனால அவங்களுக்கு யாரும் ஸ்பெஷல் அவார்டு தர போறது இல்ல, மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கூட தர போறது இல்ல, அவங்களுக்கு எதுவும் பெருசா கிரெடிட்ஸ் எதுவும் கிடைக்க போறது இல்ல. எதுவுமே கண்டுக்காம போற டீச்சர் அறுபது வயசு வரைக்கும் உயிரோட இருப்பாங்கன்னா உங்களை நினைச்சு கவலைப்பட்டு திட்டி உங்கள்கிட்ட இருந்து பட்டப்பேர் வாங்கிக்கிட்டு கஷ்டப்படுற டென்ஷன் ஆகிற அந்த டீச்சர் ஐம்பது வயசு வரைக்கும் தான் வாழ முடியும். உங்களை பத்தி பேசி திட்டி கஷ்டப்பட்டு வாழ்ற ஒவ்வொரு டென்ஷன்லையும் அவங்க ஆயுசு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்காக பத்து வயசு ஆயுசை குறைச்சிக்கிட்டு உங்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி எப்படியாவது இந்த சமூகத்துல நல்ல மனிதர்களை அனுப்பிடணுமே அப்படின்னு நினைக்கிற அந்த டீச்சர்ஸ்க்காக ஒருவேளை நீங்க அவங்கள பட்ட பேர் வச்சு அவங்கள கோவப்பட்டு வெளியில திட்டி ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மனசுக்குள்ள சாரி சொல்லிட்டு அந்த டீச்சர்ஸ்க்காக ஒரு கிளாப் பண்ணுங்க. நிச்சயமா அது அவங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். உங்களுக்குமே ஒரு பெரிய ஆறுதலை கொடுக்கும். பத்தாதுன்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு டீச்சருக்கும் இந்த கிளாப். ஓகே, கிளாப் பண்ண சொல்றது எதுக்கு அப்படின்னா, சொல்ற இந்த விஷயம் மிக ஆழமாக உங்க மூளையில போய் பதிகிறதுக்கு இந்த உள்ளங்கைகள்ல எனர்ஜி பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த எனர்ஜி பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் மூளையில போய் ரெக்கார்ட் ஆகும். அந்த ரெக்கார்ட் ஆகிற விஷயங்கள் தேவைப்படும் போது உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்து பயன்படுத்த முடியும். அதனால ஏதோ வந்தோம், ஒரு இருபது நிமிஷம் ஏதோ சொல்லணும்னு சொன்னாங்க, வழக்கம் போல கேட்டுட்டு கடந்து போனோம் அப்படின்னு இல்லாமல், நாளைக்கு இங்கிருந்து ஒரு ஜட்ஜு வரணும், இங்க இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை லாயருக்கு படிச்சு ஜட்ஜ் ஆகி எழுதணும், பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு பச்சை கலர் மையில கையெழுத்து போடக்கூடிய ஒரு மாணவி இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்தும் ஒரு பெண் நீதிபதியாக வரணும், வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனாலதான் ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்கும். வரணும், இங்க இருந்து ஒரு ஜட்ஜ் வரணும், இங்க இருந்து பாய்ஸ்ல இருந்து ஒரு நீதிபதி வரணும்.
அப்படின்னா இதனுடைய முக்கியத்துவத்தையும் போதைக்கு எதிராக செயல்பட வேண்டிய அவசியத்தையும் போதைக்கு எதிராக உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவையையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படியான நட்பு இருந்தா உங்களோட நட்பை ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க. உங்களை உங்களை அதை குறித்து கோழைகள்னு யாராவது சொன்னா பாய்ஸ் அதை பத்தி கவலைப்படாதீங்க. கேர்ள்ஸ் இதெல்லாம் செய்யலைன்னா நீ ஒரு கோழை அப்படின்னு யாராவது சொன்னா தூக்கி எறிஞ்சிட்டு உங்க லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. அதனால கிராமத்து பிள்ளைகள் மிக அறிவாற்றல் மிக்கவர்கள், நிறைய சகிப்புத்தன்மை கொண்டவங்க, நிறைய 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 திறமை கொண்டவங்க. நம்ம ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு ஏத்தி வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். யாராவது ஒருத்தி வருவா, ஒருத்தி யாராவது ஒரு பையன் நாளைக்கு வருவான், வந்து சொல்லுவான், அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஒருத்தவங்க வந்து எங்க கிட்ட பேசினாங்க, அன்னைக்கு அவங்க விதைச்சாங்க, அந்த விஷயம் எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு, அன்னைக்கு நான் முடிவெடுத்தேன், என்னோட லட்சியத்தை இப்படி கொண்டு போகணும்னு முடிவெடுத்தேன்னு யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் எங்கேயாவது இருந்து உருவாகும் போது இந்த நாட்டில் பெண்கள் பாதுகாக்கப்படுவதற்கான எல்லா விஷயங்களும் நடக்கும்.